கல்யாணராமன். தேயிலைத் தோட்ட உரிமையாளரான சின்னத்துரை தனது குழந்தைத்தனமான அப்பாவி மகன் கல்யாணத்துடன் வாழ்ந்து வருகிறார். தனது இறப்பிற்குப் பிறகு தோட்டத்தை நிர்வகிக்கவோ அல்லது அவனை கவனித்துக் கொள்ளவோ தனது மகனால் முடியாது என்பதை உணர்ந்த சின்னத்துரை அவனுக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சிக்கிறார். ஆனால் கல்யாணத்திற்கு மணப்பெண்ணை பிடிக்கவில்லை. கல்யாணம் எஸ்டேட்டில் வேலை செய்யும் செண்பகம் என்ற பெண்ணை காதலிக்கிறான். செண்பகம் சின்னத்துரையின் காரோட்டுநர் பெருமாளின் மகள். கல்யாணம் தனது நண்பன் குப்புவின் உதவியுடன் செண்பகத்தை காதலிக்க முயற்சிக்கிறான். ஆனால் கல்யாணம் பணக்காரன் என்பதால் அவள் அவனது காதலை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாள். சின்னத்துரையின் செல்வத்தையும் சொத்தையும் அபகரிக்க எஸ்டேட்டின் மேலாளர் முயற்சிக்கிறான். அந்த சதிக்கு பெருமாள் மற்றும் சமையல்காரன் சாமிப்பிள்ளை ஆகியோர் உதவி செய்கின்றனர். மேலும் சின்னதுரையை கொல்ல ரவுடி ஒருவனிடம் மேலாளர் சொல்ல அந்த ரவுடியின் தாக்குதலில் சின்னதுரை காயமடைந்து நோய்வாய்ப்பட்டுப் போகிறார். அவரது மரணப்படுக்கையில் சின்னத்துரை கல்யாணத்திடம் சென்னையில்தான் கைவிட்டு வந்த தனது முதல் மனைவி ராஜலட்சுமியையும் கல்யாணத்தின் இரட்டை சகோதரன் ராமனையும் பற்றி தெரிவிக்கிறார். மேலும் தான் இறந்த பின்பு சதி செய்யும் மேலாளர் மற்றும் அவனது குழுவிடமிருந்து தப்பிக்க கல்யாணத்தை அவனது அண்ணனிடம் செல்லுமாறு அறிவுறுத்துகிறார் சின்னத்துரை. சின்னத்துரை இறந்ததன் பின்பு கல்யாணம் அண்ணனிடம் சென்று அவனை அழைத்து வர இருக்கும் திட்டத்தை சாமிப்பிள்ளையிடம் தெரியப்படுத்துகிறான். சாமிப்பிள்ளை அதை மேலாளரிடம் தெரியப்படுத்துகிறான். ராமனையும் ராஜலட்சுமியையும் தானே அழைத்து வருவதாக கல்யாணத்திடம் சாமிப்பிள்ளை கூறுகிறான். அவனது அம்மா மற்றும் அண்ணனாக நடிக்க நாடக நடிகர்களான கணவன் கிட்டு மற்றும் மனைவி ரங்கமணியை அழைத்து வருகிறான். கல்யாணமும் அவர்களை நம்புகிறான். ஒருநாள் அவனை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் அந்த கும்பல் மகிழ்ச்சியுடன் தமது திட்டம் பற்றி பேசுவதை கல்யாணம் கேட்டு காவல்துறைக்கு தகவல் கொடுக்க ஓடுகிறான். ஆனால் அந்த கும்பல் அவனைச் சுற்றி வளைத்து மலையிலிருந்து தள்ளிவிட்டு கொலை செய்கிறது. கொலையை நேரில் பார்த்த அதிர்ச்சியில் செண்பகத்துக்கு மனநிலை பாதிக்கப்படுகிறது. அந்த கும்பல் கொலையை நேரில் பார்த்த மற்றொரு சாட்சியான குப்புவின் நாக்கை அறுத்து அவனை ஊமையாக்குகிறது. இதன் பின்னர் போலியான ராஜலட்சுமியையும் ராமனையும் பயன்படுத்தி அந்த கும்பல் சொத்தை அபகரிக்க முயற்சிக்கிறது. ஆனால் அவர்கள் வங்கியிலிருந்து கடினமான சட்ட நடைமுறைகளை எதிர்கொள்கிறார்கள். இந்த வேளை ஆவியாக இருக்கும் கல்யாணம் தனது சகோதரனையும் தாயையும் கண்டுபிடிக்க சென்னைக்குச் செல்கிறான். அவன் ராமனை கண்டுபிடித்து என்ன நடந்தது என்று அவனிடம் கூறுகிறான். கல்யாணம் பேசுவது ராமனுக்கு மட்டும்தான் கேட்கும். கல்யாணம் சொல்வதை உறுதிப்படுத்த ராமன் தனது அம்மா ராஜலட்சுமியிடம் கேட்கிறான். அவள் தனக்கு இரட்டை குழந்தை இருப்பதாக ராமனிடம் உறுதிப்படுத்துகிறாள். உண்மைகளை அறிந்து கொண்ட ராமன் அந்த சதிகார கும்பலை பழிவாங்க முடிவு செய்கிறான். ராமன் தனது மறைந்த தந்தையின் தோட்டத்திற்கு கல்யாணத்துடன் வருகிறான்.
முதலில் கிட்டு மற்றும் ரங்கமணியை மோசடி செய்பவர்கள் என்று கண்டுபிடித்தபின் அவர்கள் தமது தப்பை உணர்ந்து ராமன் பக்கம் நிற்பதாக உறுதியளிக்கின்றனர். கல்யாணத்தின் பேயாக நடித்து சாமி பிள்ளையை ராமன் மிரட்டுகிறான். சாமி பிள்ளையும் மனம் நொந்து மன்னிப்பு கேட்டு ராமனுடன் சேர்ந்து கொள்கிறான். அதேவேளை வாய் பேச முடியாத குப்புவுக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுக்கிறான். கல்யாணத்தின் உதவியுடன் ராமன் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்த செண்பகத்தையும் மீட்டெடுக்கிறான். இதனால் கொலையை பார்த்த அவர்கள் சதிகார கும்பலுக்கு எதிராக சாட்சியமளிக்க முடியும் என ராமன் தனது நம்பிக்கையை கல்யாணத்திடம் தெரியப்படுத்துகிறான். அதன் பின் என்ன நடக்கிறது என்பதுதான் மீதி கதை. ஜி என் ரங்கநாதன் இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டு வெளிவந்த இத்திரைப்படத்தில் கல்யாண மற்றும் ராமன் என இரட்டையர் வேடத்தில் கமல்ஹாசன், செண்பகமாக ஸ்ரீதேவி, இராஜலட்சுமியாக புஷ்பலதா, சின்னத்துரையாக வி எஸ் ராகவன், சாமி பிள்ளையாக வி கே ராமசாமி, கல்யாணத்தின் எஸ்டேட் மேலாளராக மேஜர் சுந்தரராஜன், கிட்டுவாக தேங்காய் சீனிவாசன், ரங்கமணியாக மனோரமா, பெருமாளாக செந்தாமரை மற்றும் பலரும் நடித்திருந்தனர்.